Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சூப்பரான டேஸ்டான கோயம்புத்தூர் ஸ்டைலில் கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். மழை நேரத்துல இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. மழைக்காலம் வந்தாவே குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். அந்த மாதிரி ரசம் வச்சு கொடுக்கும் போது சளி ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன்ல ஒரு கப் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த கொள்ளை நம்ம சாப்பிட்றதுனால பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே ஆரோக்கியமானது, நல்லது. பெரியவங்களுக்கெல்லாம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. சுகர் பேஷண்ட் எல்லாமே இதை வந்து சாப்பிடலாம். எல்லாருமே இதை வந்து நல்லா சாப்பிடலாம். இந்த கொள்ளு நல்லா வறுத்த பிறகு காஷ்மீர் மிளகாய் நான் மூணு போட்டிருக்கேன், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சம். இது எல்லாத்தையும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி மழை டைம்ல நம்ம வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. வாரத்துல ஒரு தடவை இந்த கொள்ளை சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியமானது. எல்லாருமே இதை வந்து சாப்பிடலாம். இப்போ இது கூட பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வறுத்த பிறகு இந்த கொள்ளோட கலர்லாம் மாறின பிறகு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சளி பிடிச்சாவே இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், புத்துணர்ச்சியாகவும் இருக்கும் உடம்பு. இது நம்ம நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம ஆற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சு தான் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். இது எல்லாம் ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் பட்டை மிளகாய், கொள்ளு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக தான் நம்ம பூண்டை போட்டு அரைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் நான் தண்ணி ஊற்றாம தான் இந்த மாதிரி பொடியாக அரைச்சிருக்கேன். பூண்டை இந்த மாதிரி போட்டு நம்ம அதையும் தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, பட்டை மிளகா குண்டு மிளகா இருக்கு இல்லையா, அது ஒரு மூணு, வாசனைக்காக அது ஒரு மூணு, கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டு நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட போதுமான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசியணும்.
தக்காளியெல்லாம் நல்லா வதக்கின பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி கூட நம்ம நல்லாவே அரைச்சிக்கலாம். நான் தண்ணி ஊற்றாம தான் இந்த மாதிரி பவுடராக அரைச்சிருக்கேன். இதை வந்து எண்ணெயில் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் சைஸு புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட கூட நீங்கள் எடுத்துக்கலாம். புளிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கலாம். இதை கரைச்சி நம்ம புளி தண்ணி நம்ம ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கிற இந்த கொள்ளு கூட இந்த புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்பவே திக்காக இருக்கும். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு மூணு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம், ஏன்னா கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி இலை போட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது எல்லாத்தையும் நீங்கள் கிளறி விட்டீங்கன்னா கம கமன்னு ஒரு சூப்பரான கொள்ளு ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அது சுட சுட சாதத்துக்கு நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும், அதை வச்சு நீங்கள் சாப்பிட்றலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.